பொதுவா அப்பாக்களுக்கு மகள்களை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வீடியோல சொந்த அப்பாவே தான் மகளுக்கு செஞ்ச துரோகத்தை திகில் சம்பவமா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இங்க ஜெயந்தின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே வேற ஒரு சமூகத்துல ஒரு பையனை விரும்பிட்டு இருக்காங்க. ஜெயந்தியோட ஃபேமிலியை பத்தி சொல்லணும்னா அவங்க வீட்டுல ஒரு அப்பா, அம்மா, அப்புறம் அவளுக்கு ஒரு அண்ணனும் இருக்காங்க. ஆனா ஜெயந்தி வந்து தான் அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளையாவே இருக்கா. ஜெயந்தி வந்து தேர்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்ச அந்த லாஸ்ட் நாள் வந்து ஜெயந்தியை காணோம். அவங்க வீட்லயும் பதறி போய் தேடிட்டு இருக்காங்க. அப்பதான் தெரியுது காலேஜ் முடிச்ச கையோட போயிட்டு அவங்க அந்த வேற சமூகத்துல இருக்க ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு. இது தெரிஞ்சவொன்னே அவங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அவங்க அண்ணனும் ரொம்ப அப்செட் ஆயிடுறான். அவங்க அண்ணனுக்கு ஜெயந்தினா ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் சொல்லாம கொள்ளாம போயிட்டாலே அப்படின்ட்டு அவருமே கோவத்துல தான் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வேற எங்கேயோ போயிட்டாங்க. ஜெயந்தோட வீட்லயும் இவளை தேடாம அப்படியே விட்டுட்டாங்க. ஏன்னா தேடி போனா மேலும் மேலும் ஓடி போயிட்டா பொண்ணு, எங்க போனா, யாரோட போனா, எல்லா விஷயங்களும் தோண்டி வெளில வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ யாரு கூட போயிட்டா அப்படின்ற மாதிரி அப்படியே விட்டுட்டாங்க இந்த விஷயத்த. இது நடந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கடந்து போயிடுது. அப்போ ஜெயந்திக்கு ஒரு வயசுல ஒரு குழந்தையும் இருக்கா. உடனே அப்போ ஜெயந்திக்கு தன் வீட்டோட ஞாபகம் வருது. அவங்க ஹஸ்பண்ட் பேர் பாத்தீங்கன்னா தனபால். ஸோ அதனால ஜெயந்தி என்ன பண்றாங்கன்னா, அவங்க குடும்ப ஞாபகம் வந்ததுனால தனபால் கிட்ட சொல்றாங்க, போய் என் ஃபேமிலியை மீட் பண்ணிட்டு வருவோம், இப்போ நமக்கு ஒரு குழந்தை வேற பிறந்துச்சு, எப்படியா இருந்தாலும் அவங்க மன்னிச்சிருவாங்க, அதுவும் எங்க அப்பாவுக்கு என் மேல பாசம் அதிகம், எப்படியும் என்னை மன்னிச்சிருவாரு, என்னை ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு நான் குழந்தை எடுத்துட்டு நான் மட்டும் தனியா போறேன், எல்லாமே ஓகே ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்றான்னா, இவ ஜெயந்தி அவங்க ஒரு வயசு குழந்தைய எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா வீட்டுல அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா ஜெயந்தியை பார்த்த உடனே ரொம்ப அழுகுறாங்க, பாசத்தை பரிமாறிக்கிறாங்க. ஸோ ஒரு வயசு குழந்தையோட இருக்க அந்த பொண்ணை பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கு மனசு இறங்கி போயிடுது. சொல்லாம கொள்ளாம ஓடி போய் கல்யாணம் பண்ண அந்த தப்பு எல்லாமே மன்னிச்சிடுறாங்க அவங்க அம்மா. அப்போ அவங்க அண்ணனும் உள்ள வரான். அவங்க அண்ணனும் தங்கச்சியை பார்த்தோன்னே பயங்கரமா திட்டுறான். ஃபர்ஸ்ட், ஏன் எதுக்கு சொல்லாம கொள்ளாம போன, ஏன் நீ யாரையோ லவ் பண்றேன்னு எங்ககிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமா சொல்றாரு. உன்னை எவ்வளவு நம்பின, ஆனா நீ இப்படி பண்ணிட்டிய அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்க அண்ணனுமே கோவத்துல ரெண்டு அடியுமே அடிச்சிடுறாரு. அடிச்சாலுமே கடைசியா அந்த குழந்தை முகத்தை பார்த்த உடனே அவங்க அண்ணனுக்குமே மனசு இறங்கி போயிடுது. சரி அப்படின்னு சொல்லி விட்டுடுறாரு. கடைசியா அவங்க அப்பா பொண்ணை பார்த்த உடனே அதிர்ச்சியில அவங்க அப்பா வந்து பேசவே இல்லை, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஜெயந்தியும் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட பேச ட்ரை பண்றான். ஆனா அவங்க அப்பா பேசவே இல்லை, அமைதியா பார்த்துட்டு உள்ள போயிடுறாரு. உள்ள போன உடனே அன்னைக்கு நைட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாரும் வந்து உட்கார்றாங்க. எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து ஜெயந்தி கிட்ட பேசவே இல்லை. அப்போ வந்து ஜெயந்தி வந்து எல்லாமே சொல்றா, இந்த மாதிரி என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நீங்க என்னை எவ்வளோ நம்பி படிக்க வச்சுங்க, ஆனா நான் தெரியாம இப்படி பண்ணிட்டேன், எனக்கு உங்களை விட்டா வேற யாரு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு சென்டிமெண்ட்டா பேசிட்டு இருக்காங்க ஜெயந்தி. ஆனா அவங்க அம்மாவும் அவங்க அண்ணனும் அந்த பொண்ணை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க அப்பா எதுவுமே சொல்லவே இல்லை.
இப்படியே அங்கேயே ரெண்டு, மூணு நாள் ஜெயந்தி இருக்காங்க. அப்போ ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து அவர கூட்டு வரட்டுமா? பார்க்குறீங்களா? பேசுறீங்களா? அப்படின்ற மாரி. உடனே அப்பவும் வந்து அவங்க அப்பா எதுவுமே சொல்லல. அமைதியா கிளம்பி போயிடுறாரு. ஆனா அவங்க அண்ணனும், அவங்க அம்மாவும் சரி கூட்டு வாம்மா பார்க்கலாம், பேசலாம் அப்படின்ற மாரி சொல்றாங்க. சொன்ன அன்னைக்கு நைட்டு வந்து அவருமே வந்துடுறாரு. யாரு? ஜெயந்தியோட ஹஸ்பண்ட் தனபாலுமே வந்துடுறாரு. வந்த உடனே உட்காந்து பேசுறாங்க. ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க சொல்லியிருக்கலாமே அப்படி இப்படிலாம் பேசுறாங்க. உடனே தனபாலுமே மன்னிப்புலாம் கேட்கிறாரு இவங்ககிட்ட. இல்ல எங்க வீட்லயும் ஒத்துக்கல. அதனால வேற வழி தெரியாம தான் இப்படி தப்பு பண்ணிட்டோம். எங்கள மன்னிச்சிருங்க அப்படின்ற மாரி சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்புறம் என்ன வேலை பண்றீங்க? எல்லாமே கேட்டு, சரி ஓகே நம்ம தங்கச்சி வந்து கஷ்டப்படல, நல்லா தான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு அவரு. ஸோ அன்னைக்கு நைட் என்ன ஆகுதுன்னா, அவங்க அப்பா வராரு. அவங்க அப்பா வந்து இவர பார்த்த உடனே, அதாவது இந்த தனபால பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம் ஃபேஸ்ல தெரியுது. ஆனா எதுவுமே சொல்லவே இல்ல. அவர் எதுவுமே பேசாம என்ன பண்றாருன்னா, அமைதியா போயிடுறாரு. சாப்பிட கூட வரவே இல்ல. அப்ப அவங்க அம்மா ஜெயந்தி கிட்ட சொல்றாங்க. என்னன்னா, சரி விடு, உங்க அப்பா பத்தி தான் உனக்கு தெரியல. அவரு ரொம்ப கோவக்காரரு. எப்படியும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அவரே சமாதானம் ஆயிடுவாரு. இதெல்லாம் ஒண்ணும் பெருசா இது பண்ணாத அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. சரின்னு ஜெயந்தி எதுவுமே சொல்லல. அடுத்த நாள் வந்து தனபால் வந்து வேலைக்கு போகணும். நீங்க உங்க பொண்ண பார்த்துக்கோங்க. ஒரு வாரம் இருந்துட்டே வா அப்படின்ற மாரி சொல்லிட்டு, வீட்ல இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி வேலைக்கு போயிடுறாரு. ஸோ ஜெயந்தி மட்டும் அவங்க அம்மா வீட்ல இருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்னன்னா, ஜெயந்தி வந்து தன்னோட குழந்தையோட துணியெல்லாம் வெளில துவைச்சு போட்டுருக்காங்க. துவைச்சு போட்டுட்டு உள்ள வரும்போது அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, ஜெயந்தியோட காலடி மண்ண எடுக்கிறாரு. அத பார்த்துட்டு ஜெயந்தி, என்னப்பா ஆச்சு? எதுக்கு என் காலடி மண்ண எடுத்துட்டு இருக்கீங்க? அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டோன்னே பதறி போன அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, ஒண்ணும் இல்ல. இப்பதான் நீ ஊர்ல இருந்து வந்திருக்க. திருஷ்டி பட்டிருக்கும். திருஷ்டி சுத்தி போட தான் நான் வந்து உன் மண்ணு உன் காலடி மண்ண எடுக்கிறேன் அப்படின்றாரு. உடனே ஜெயந்திக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல நம்ம அப்பா வந்து மன்னிச்சிட்டாரு நம்மள. அ திருஷ்டி சுத்தி போடுறதுக்கு மண்ணெல்லாம் எடுக்கிறாரு, காலடி மண்ண. அப்பனா மன்னிச்சிட்டாரு நம்மள அப்படின்னு சந்தோஷப்படுறா. அதுக்கப்புறம் ரெண்டு, மூணு நாள் வந்து ஜெயந்தியோட அப்பாவும் ஜெயந்தி கிட்ட வந்து ஓரளவுக்கு பேச்சு பேசுறாரு. என்ன ஏதுன்னு பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே ஜெயந்திக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு நாள் கழிச்சு ஒரு நாள் நைட்டு என்ன ஆகுதுன்னா, ஜெயந்தி வந்து குழந்தைய தொட்டில்ல போட்டு படுத்துட்டு இருக்காங்க. அப்போ நைட்டு ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். அப்போ திடீர்னு குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது. உடனே எழுந்து முழிச்சு பாக்குறாங்க ஜெயந்தி. பார்த்தா தன்னோட குழந்தை பக்கத்துல படுத்துட்டு இருக்கா. ஆனா அழுகுற சத்தம் மட்டும் கேக்குது. வேற எங்கேயோ கேக்குது வீட்டுக்குள்ள. என்ன இருக்கும்ட்டு இவளும் எழுந்து போய் பாக்குறா. பார்த்தா அந்த வெளியில அந்த வீட்டு வாசல்ல அந்த சத்தம் கேக்குது. சரின்ட்டு கதவை திறந்து வெளில போய் பாக்குறா. பார்த்தா யாருமே இல்ல. அந்த சத்தமும் நின்னுடுது. உள்ள வந்து பார்க்கும்போது அவங்க அப்பா, அவங்க அம்மா, அப்புறம் அவங்க அண்ணன் மூணு பேருமே படுத்துட்டு தான் இருக்காங்க. யாருமே முழிச்சிட்டு இல்ல. சரின்ட்டு இவ என்ன பண்றா, உள்ள போறா. உள்ள போய் பார்த்தா இவளுக்கு ஒரு பயங்கர ஆச்சரியம். இவளோட தொட்டிலுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு சின்ன பையன் நின்னுட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கான். பார்த்தோன்னே இவளுக்கு ரொம்ப பதட்டமாயிடுது. பதட்டத்துல கத்திடுறாங்க. கத்தனோடனே லைட்லாம் போட்டு அவங்க அப்பா, அம்மா, அவங்க அண்ணன் எல்லாருமே எழுந்து வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு. உடனே அப்பா அழுகுறா, யாரோ இங்க இருக்க மாதிரி இருந்தது, ஏதோ ஒரு பையன் நின்றுட்டு இருந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வந்து அழுகுறா. உடனே அவங்க அண்ணனும் அம்மாவும் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, படுத்துன்னு தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அவங்க அப்பா வந்து எதுவுமே கேட்கல, அமைதியா வந்து போயிடுறாரு. ஸோ அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி நைட் டைம்ல இவங்க தூங்கிட்டே இருக்கும்போது அதே மாதிரி குழந்தை அழுகுற சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோடனே பயந்து போயிட்டு எழுந்து பாக்குறாங்க. எழுந்து பார்த்தாலும் அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கு. இப்பவும் அவளோட குழந்தை அழுகவே இல்லை, தூங்கிட்டு இருக்கு. சரின்ட்டு என்ன பண்றாங்கன்னா, நேத்து வேற பார்த்தோம் குழந்தை பக்கத்துல ஒருத்தன் நின்னுட்டு இருந்தான், இப்போ வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டே வெளில போய் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, தூங்கிட்டு இருக்க குழந்தைய எடுத்துக்கிட்டு வெளில போயிட்டு பாக்குறாங்க. வெளில போய் பார்த்தா அதே மாதிரி அந்த குழந்தை அழுகுற சத்தம் நின்னுடுது. நின்ன உடனே மறுபடியும் இவங்க உள்ள வராங்க. உள்ள வரும்போது பார்த்தா இவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னன்னு பார்த்தா அதே மாதிரி ஒரு சின்ன பையன் அந்த தொட்டில் பக்கத்துல நின்னுட்டு இருக்கான். ஆனா இப்போ அவன் தொட்டில பார்க்காம இவன் கையில இருக்க குழந்தைய பார்த்து முறைச்சிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே ஜெயந்திக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. மறுபடியும் கத் சத்தம் போட்டு கத்தி மயங்கியே விழுந்துடுறாங்க குழந்தைய கையில வச்சுக்கிட்டு. உடனே அவங்க அம்மா, அண்ணன், அவங்க அப்பா எல்லாருமே எழுந்து வராங்க. எழுந்து வந்து பாக்குறாங்க. பார்த்தா ஜெயந்தி வந்து குழந்தையோட மயங்கி போய் கிடக்குறா. உடனே அவளை தண்ணி தெளிச்சு எழுப்பி என்னாச்சு ஏதுன்னு கேக்குறாங்க. உடனே அவ ஜெயந்தி வந்து நேத்து பார்த்த மாதிரி இன்னைக்கும் ஒரு சின்ன பையனை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ஜெயந்தியோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, சரி அதெல்லாம் இருக்காது, நீ எதனா பார்த்து பயந்துருப்ப, நாளைக்கு கோயில்ல போயிட்டு மந்திரிச்சுட்டு வந்துடலாம், எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் வந்து அவங்க அண்ணனும் பதறாரு. ஆனா அவங்க அப்பா எந்த பதட்டமும் இல்லாம அமைதியா என்ன நடக்குதுன்னு பாப்போன்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு குழந்தைக்கு இவங்களுக்கும் மந்திரிச்சுலாம் விட்டு வராங்க. வந்துட்டு இதுக்கப்புறம் எதுவும் நடக்காது அப்படின்ட்டு ஜெயந்தி வந்து கொஞ்சம் சந்தோஷமாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள்ல நான் கிளம்புறேம்மா, வந்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. அவங்க அப்பா கிட்டயும் இந்த மாதிரி நான் கிளம்புறப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரு என்ன அவசரம், ஒரு வாரம் இருந்துட்டு போ அப்படின்றாரு. அப்படி சொன்ன உடனே ஜெயந்திக்கு இன்னும் சந்தோஷம், பரவாயில்ல அப்பா நம்மள இருந்துட்டு போன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, சரி ஓகே நான் இன்னும் ஒன் வீக் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கும் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அப்பா ஒரு வாரம் இருந்துட்டு போக சொல்றாரு, நான் இந்த ஒன் வீக் மட்டும் இருந்துட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்ட்டு அவங்க ஹஸ்பண்டுமே சொல்லிடுறாரு. ஆனா இன்னைக்கு நைட்டு நடந்த விஷயத்த தான் ஜெயந்தியால மறக்கவே முடியாது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி ஜெயந்தி தூங்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். ஒரு குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது. இந்த சத்தம் கேட்ட உடனே ஜெயந்தி என்ன பண்றாங்கன்னா எழுந்துக்கிறாங்க. எழுந்து பொறுமையா வெளில வராங்க. வெளில வரும்போது பார்த்தா ஜெயந்தியோட அம்மாவுமே எழுந்துட்டு இருக்காங்க. ஜெயந்தியோட அம்மாவுக்குமே அந்த சத்தம் கேட்டிருக்கு. அப்போ ஜெயந்தியோட அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜெயந்தியோட குழந்தை தான் அழுதுட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜெயந்தி வந்தவொடனே கேட்குறாங்க, ஏன் குழந்தை உள்ள அழுதுட்டு இருக்கு, ஏன் நீ எழுந்து வெளில வர அப்படின்ட்டு.
இல்லம்மா நான் தான் சொன்னேன்ல தினைக்கும் குழந்தை அழுகுற சத்தம் கேக்குதுன்னு, இது என்னோட குழந்தை இல்ல, என் குழந்தை உள்ள தூங்கிட்டு இருக்கா, வெளில இருந்து தான் அந்த சத்தம் கேக்குதுமா அப்படின்னு சொல்றா. ஏ ஜெயந்தியும் அவங்க அம்மா ரெண்டு பேருமே வெளில போய் பாக்குறாங்க. பார்த்தா வெளியில யாருமே இல்லை. அப்பனா அம்மா வெளியில இப்போ யாருமே இல்லைன்னா உள்ள அந்த பையன் நின்னுட்டு இருப்பான் குழந்தை பக்கத்துல, வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஜெயந்தி அவங்க அம்மா கூட்டிக்கிட்டு உள்ள வராங்க. அந்த பையன் வந்து குழந்தையோட கழுத்தை நெரிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே ஜெயந்திக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. இதை வந்து ஜெயந்தியோட அம்மாவுமே பாக்குறாங்க. உடனே லைட் போட்ட உடனே அந்த சின்ன பையன் மாயமா மறைஞ்சிடுறான். அந்த குழந்தை மூச்சு பேச்சு இல்லாம படுத்துட்டு இருக்கா. என்ன பண்றதுன்னு உடனே அவங்க அண்ணனை எழுப்பி வேக வேகமா கார்ல அரேஞ்ச் பண்ணி குழந்தைய பக்கத்துல ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல் போன உடனே டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குழந்தை எப்போ இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஜெயந்திக்கு ரொம்ப ரொம்ப தாங்கவே முடியல. கதறி கதறி அழு அழுகுறாங்க ஹாஸ்பிட்டல்லே. இதை பார்த்துட்டு அவங்க அண்ணனுக்கும் ரொம்ப சங்கடமா போயிடுச்சு. அவங்க அம்மாவுக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு, என்னடா பேரன் வந்து இறந்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு ரொம்ப சோகமா வீட்டுக்கு வராங்க ஜெயந்தி. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ ஜெயந்தியோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நடந்துச்சு, ஏதோ ஒரு பையன் வந்து சாவடிச்ச மாதிரி பார்த்தோம், நானுமே பார்த்தேன், இது என்ன ஏதுன்னு ஜோசியக்காரங்கிட்ட போய் கேட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரர்கிட்ட போறாங்க. அப்போ அந்த ஜோசியக்காரர் நடந்ததெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாரு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் வந்து ஜெயந்தியோட குடும்பத்தை அழிஞ்சு போகணும் அப்படின்ட்டு ஒரு கொடூரமான ஏவல் ஒண்ணை ஏவி விட்டுருக்காங்க அப்படின்ட்டு அந்த ஜோசியக்காரர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஜெயந்திக்கு வந்து நம்பவே முடியல, யாரா இருக்கும் அப்படின்ட்டு யோசிக்கிறா. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் தான் அதை இதுவை ஏவி விட்டுருக்காங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்க குழந்தைய கொல்லணும், அதுக்கப்புறம் உங்க புருஷனை கொல்லணும், அதுக்கப்புறம் உங்களை கொல்லணும் அப்படின்ட்டு ஏவி விட்டுருக்காங்க. அதாவது உங்களோட காலடி மண்ணை வச்சுதான் அதை வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொன்ன உடனே ஜெயந்திக்கு வந்து நம்பவே முடியல. அப்பதான் அந்த ஒரு நாள் அவங்க அப்பா காலடி மண்ணை எடுத்தது ஞாபகத்துக்கு வருது. இதெல்லாம் பண்ணது தன்னோட அப்பாவா அப்படின்ற போது ஜெயந்தியால நம்பவே முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ எதுவுமே பேசாம ஜெயந்தி அமைதியாடுறாங்க. அவன் ஜெயந்தியோட அம்மா வந்து கேக்குறாங்க, இந்த மாதிரி ஜோசியக்காரர்கிட்ட இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கு ஜோசியக்காரர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏவல் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்க வந்து கேரளா சைடு ஏதாவது போனீங்கன்னா அங்க இருக்கிற மாந்திரிகவாதிகள் தான் இதெல்லாம் கட்டுப்படுத்துவாங்க, என்னால முடியாது அப்படின்ற மாதிரி அந்த ஜோசியக்காரர் சொல்லிடுறாரு. சரின்ட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஜெயந்தி வந்து எல்லா விஷயங்களையும் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தான் அப்பா தான் இப்படி பண்ணதா, தன்னோட அப்பா இப்படிலாம் பண்ணுவாரா, இல்லைன்னா நம்ம அண்ணன் அம்மா ரெண்டு பேருக்கும் இதுல சம்மந்தம் இருக்குமா அப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்த உடனே ஜெயந்தி ஓடி போயிட்டு அவங்க அப்பாவோட சட்டையை பிடிச்சிட்டு அழுதுட்டே கேட்குறா, எப்படி அந்த குழந்தைய கொல்ல மனசு வந்தது உனக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த உடனே அவங்க அண்ணனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒண்ணுமே புரியல. அவங்க அம்மா திட்டுறாங்க ஜெயந்தியை, என்னடி பண்ற, அப்பாவோட சட்டை பிடிச்சி எதுக்கு நீ கேட்குற, குழந்தை செத்ததுக்கும் அப்பாவுக்கும் என்ன சம்பந்தம், நீ கை விடு அப்படின்ட்டு சன் திட்டுறாங்க ஜெயந்தியோட அம்மா. ஆனா வந்து ஜெயந்தி வந்து விடாம அவங்க அப்பாவை சட்டையை பிடிச்சி கேட்டுட்டே இருக்காங்க, ஏன் கொன்ன ஏன் கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அண்ணனும் வந்து புரியாம நின்றுட்டு இருக்காரு, என்ன நடக்குதுன்னே தெரியாம கேட்டுட்டு இருக்காரு, ஜெயந்தி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயந்தி சட்டையை பிடிச்சி கேட்டுட்டே இருந்ததுனால அதை தாங்க முடியாத அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, அந்த பொண்ணு ஜெயந்தியை பிடிச்சி தள்ளி விட்டு, ஆமாண்டி நான் தான் கொன்னேன், நான் தான் உனக்கு சூனியம் வச்சிருக்கேன், உன் குழந்தை நீ அவன் மூணு பேரும் சாவணும் தான் வச்சேன், ஃபர்ஸ்ட் உன் குழந்தை, அடுத்தது அவன், அப்புறம் நீ, மூணு பேரும் செத்துருவீங்க, செத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஜெயந்தி வந்து கண்ணுல இருந்து தார தாரையா வருது கண்ணீர், ஏன்பா ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு. உடனே அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, நீ வந்து வேற ஒருத்த வேற ஒரு ஜாதியில கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட, ஆனா அவமானம் எனக்கு தானே, எல்லாரும் கேக்குறாங்க யாரு அந்த பையன், எந்த ஜாதி எந்த ஜாதின்னு, நான் என்ன சொல்லுவேன், ஆஹ் உன்னாலதான் எனக்கு வந்து வெக்கக்கேடு, நீ இல்லாம இருந்திருந்தா கூட பரவாயில்ல, நீ ஏன் திரும்ப வந்த, தி நீ திரும்ப வராம இருந்திருந்தா கூட பரவாயில்ல, நான் சந்தோஷமா தான் இருந்திருப்பேன், அதுக்காக தான் இப்படி பண்ணேன், நீ செத்துட்டா கூட பரவாயில்ல, ஆனா உயிரோட இருந்தேன்னா என் மானமே போகுது அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஜெயந்தியால பேசவே முடியல. அவங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படா இவர் இப்படி பண்ணாரு அப்படின்னு அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்காங்க. அப்பா அவங்க அண்ணனுக்கு, ஜெயந்தியோட அண்ணனுக்கு செம கோவம் வந்தது. வந்தோடனே அவங்க அப்பாவை செம்மையா திட்டுறாரு, எப்படி அந்த குழந்தைய கொல்ல மனசு வந்தது உனக்கு, இது உன் பொண்ணு தானே, உன் பொண்ணை கூட இப்படி பண்ணுவியா அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஜெயந்தோட அப்பா என்ன சொல்றாருன்னா, அது என் பொண்ணே இல்லை, என் பொண்ணு எப்போ செத்துட்டா, அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு ஒரு கட்டத்துல ஜெயந்தியோட அண்ணன் என்ன பண்றாருன்னா, என்ன பண்ணாலும் அவங்க அப்பாவோட ஜாதி வெறியை கம்மி பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவரு, இவருக்கெல்லாம் வந்து கடவுளே தண்டனை கொடுப்பாரு ஜெயந்தி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீயும் அவர் மட்டும் எங்க தூரமா போய் சந்தோஷமா இருந்தா கூட பரவாயில்ல, நானும் அம்மாவும் இங்க சந்தோஷமா இருப்போம், நீ இப்பவே கிளம்பு, நீயும் அவரும் கிளம்பி போய் கேரளால என்னன்னு பார்த்து அந்த ஏவலை வந்து எடுத்து விடுங்க, அந்த சூன்யத்தை வந்து எடுத்து விட்டு என்னன்னு பாருங்க, நீங்க இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்க அண்ணன் சொல்றாரு. அங்கிருந்து வேக வேகமா ஜெயந்தி கிளம்புறா. அப்போ அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, நான் பண்ணியிருக்க சூன்யத்தை உன்னால எங்க போனாலும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொன்ன உடனே அப்போ பயங்கரமா கோவம் வந்தது யாருக்கு, ஜெயந்தியோட அண்ணனுக்கு. அவங்க அப்பாவை அடிக்கவே போயிட்டாரு, ஏன் இப்படி ஜாதி வெறி பிடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஜெயந்தி என்ன பண்றான்னா, அங்கேருந்து கிளம்பி அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணிடுறா. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து தன்னோட குழந்தைய வாங்கிக்கிட்டு மூணு பேரும் கேரளா கிளம்பி போயிடுறாங்க.